ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் தீரணும்னா பௌர்ணமி பரிகாரம் அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சில நேரத்தில் நாம் வந்து கை நீட்டி வாங்கக்கூடிய வந்து கடன் நமக்கு வந்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைப்பதும் வந்து தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நாம் வாங்கும் கடனானது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெரிய பிரச்சனையை வந்து கொடுத்து விடும். வாங்கிய கடனை வந்து திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் வந்து பதில் சொல்லவும் முடியாமல் சில பேர் வந்து எல்லாம் ஊரையே விட்டு வந்து ஓடி விடுவார்கள். கௌரவமாக தான் வாழ்ந்தவர்கள் தலைமறைவாகும் காலமெல்லாம் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில வந்து நிச்சயம் வந்து நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. தீரா கஷ்டத்தையும் கொடுக்கும். இந்த கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு எளிமையான ஆன்மீகம் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது நாளைக்கு வந்து பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி உத்திர பௌர்ணமி. சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் வந்து பௌர்ணமியும் வந்து ஒரே நாளில் தான் வர வேண்டும். இந்த வருடம் மாறி வந்திருக்கிறது. இருப்பினும் வந்து இந்த பங்குனி உத்திர பௌர்ணமிக்கு வந்து அதீத சக்தி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இந்த நாளில் வந்து நாம் இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக வந்து பலிக்கும் என்ற நம்பிக்கையும் வந்து இருக்கிறது. பௌர்ணமி அன்று வந்து காலையில் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் வந்து இந்த இரண்டு பொருட்களை வந்து சேர்க்கணும். இதே போல் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இதே தண்ணீரில் வந்து குளிக்கணும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வந்து தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா, தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை வந்து மேற்கொள்ளணும். இந்த தண்ணீரில் வந்து குளிக்கும் போது வந்து தேய்பிறை நிலவு போல வந்து என்னுடைய கடன் தேய்ந்து காணாமல் போகணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் வந்து நீங்கள் நம்பிக்கையாக வேண்டுதல் வைக்கணும். சரி, நாம் குளிக்கும் தண்ணீரில் போட வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று சிவப்பு சந்தனம், மற்றது குங்குமப்பூ. இந்த இரண்டு பொருட்களையும் தான் குளிக்கிற தண்ணீரில் வந்து சேர்க்கணும். எப்படி தெரியுமா, இரவு தூங்குறதுக்கு முதல் ஒரு ஒரு சின்ன கிண்ணத்துல வந்து கொஞ்சம் ஒரு சிவப்பு சந்தன பொடி இரண்டையும் வந்து இரண்டு குங்குமப்பூவையும் போட்டு வந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வந்து கலந்து ஊற வைத்து விடுங்கள். இன்று இரவு வந்து நீங்கள் இந்த தண்ணீரை வந்து தயார் செய்யலாம். மறுநாள் வந்து ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் அப்படியே வந்து குளிக்கும் தண்ணீரோடு கலந்து இந்த பௌர்ணமி முதல் நாள் வந்து இந்த பரிகாரம் செய்யும் போது மட்டும் தலைக்கு குளித்து விடுங்கள். அடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளிர்த்தாலும் தவறு கிடையாது. கட்டாயம் நாட்டு மருந்து கடையில் வந்து இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் வாங்கி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். வேறு வழி கிடையாது. ஆனால் நாளை தொடங்கி அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த தண்ணீரில் வந்து குளிப்பவர்களுக்கு நிச்சயம் வந்து கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், மாலை உதிக்கின்ற நிலவு பார்த்து வெட்ட வெளியில வந்து அந்த அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை படியுங்கள். அதாவது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து. ஓம் சாந்தி சாந்தி. அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவை பார்த்து நீங்கள் படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் தானாக வந்து கிடைத்துவிடும். கடன் சுமையை வந்து குறைப்பதற்கு வருமானம் பெருகும். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை வ நீங்களும் செய்து பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.